இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
நான் ஜெயித்தால் Kanniyakumari மக்களுக்கு என்னென்ன பணிகளை செய்வேன் என பாரதிய ஜனதா வேட்பாளர் PonRadhakrishnan பட்டியலிட்டார்.
அரசியல் தேடக்கூடியது வந்து நீண்ட காலமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ சகோதரர்களை அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஜாதியை வச்சு பிரிச்சிருவாங்க, மதத்தை வச்சு பிரிப்பாங்க. பழைய நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பழைய கதைகள்லாம் எடுத்து வச்சு ஒரு பூச்சாட்டி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இவங்களை பிரிச்சு ஆளுவாங்க. இவங்களை ஜாதி ரீதியாக பிரிப்பாங்க, மத ரீதியாக பிரிப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் சித்து விளையாட்டுகளுக்கு முடிவு கட்டக்கூடிய வகையில் இந்த தேர்தல் இருக்கும். அடுத்தது வந்து மக்களுக்கு நாம் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது. முதல்ல உள்ளது என்னுடைய உறுதிப்பாடு, ரெண்டாவது உள்ளது என்னுடைய வாக்குறுதி. தமிழ்நாடு அரசால் அனுமதி மறுக்கப்பட்டு வரும் ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்களுக்கான மத்திய அரசின் நவோதயா பள்ளியை கொண்டு வருவேன் அப்படி. இது ஒரு சிக்கலான ஒரு விஷயம். என்ன காரணம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளிக்கூடம் கிடையாது. போதைப் பொருள் அழிப்பு, டாஸ்மார்க் ஒன்று. இந்த டாஸ்மார்க்குக்கு மேலே தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள். டாஸ்மார்க் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட போதைப் பொருள். அது எல்லாரும் குடிக்கலாம். எம்பியும் குடிக்கலாம், எம்எல்ஏயும் குடிக்கலாம், மந்திரியும் குடிக்கலாம், எல்லாரும் குடிக்கலாம். இது இன்னொன்று வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருள். இதை நான் சொன்ன இந்த வகைராக்கள் குடிக்கிறாங்களா, அவங்க வீட்டு குழந்தைகள் சாப்பிட்றாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இன்னைக்கு பள்ளி குழந்தைகள் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமான, கண்டுபிடிக்கிறதே கஷ்டம், வீட்டில் பெற்றோரே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய வகையில் நாம் நடவடிக்கை எடுப்போம். Kanniyakumari மாவட்டம் வந்து வேலைவாய்ப்பு தேடி அலையக்கூடிய ஒரு மாவட்டம். இது இப்போ இல்லை, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் அரசாங்கத்தினுடைய வேலை தேவை. இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வேலை அப்படிங்கிறது வந்து குறுகி போச்சு. எல்லாம் தனியார் அது இதுன்னு போயிட்டே இருக்குது. நாம் இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும்.
அரசாங்கத்தினுடைய வேலை அதிகமாக கிடைக்கிறதுக்கு நாம் வந்து முயற்சி எடுக்கணும். அதே நேரத்தில் வேற சோர்ஸ் மூலமாட்டு எப்படி வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துறது, இதை நாம் கவலைப்பட்டு கொண்டு வந்தாகணும். நம்ம மாவட்டத்தை வந்து சுற்றுலா மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். முன்னாடி மரியாதைக்குரிய ஜெகமோகன் அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த நேரத்தில் வாஜ்பாய் அவர்களுடைய காலத்தில் இங்கே வந்து பல இடங்கள் பார்த்து திக்குறிச்சி பீச்சு அப்போ ஃபண்டு போட்டது தான், சொத்தவிளை பீச்சு, முட்டம் பீச்சு, வேலுத்தம்பி தளவாயினுடைய நினைவிடம், ஏராளமான இடங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நாம் வந்து பண்ணோம். அதனுடைய வளர்ச்சிக்கு நாம் வந்து கவனம் கொடுக்கணும். விமான நிலையம் விமான நிலையம் நான் அந்த அந்த பேப்பர் நான் கொண்டு வரல. எவ்வளவு முயற்சி எடுத்தோம். விமானத்துறையினுடைய அமைச்சர் அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே இடங்கள்லாம் பார்த்து எல்லாமே பண்ணோம். ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இப்போ எதுவுமே கிடையாது. விமான நிலையம் வெறும் தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு ஆகிப்போச்சு.